அனைவருக்கும் இனிய வணக்கம். வீட்டில் இட்லி, தோசை, பணியாரம், புட்டு, வேறு என்ன இருக்குது, இடியாப்பம், இந்த மாதிரியான உணவுகள்லாம் சமைச்சு சாப்பிடுவோம். அதுக்கு மாவு ரெடி பண்ணுவோம். நம்ம வீட்டில் மாவு எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது கோதுமை, தூசு நீக்கப்பட்ட அருமையான கோதுமை. அடுத்த தட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேழ்வரகு. பேச்சு வழக்கில் பார்த்தீங்கன்னா கேப்பை அப்படின்வாங்க. கேப்பையா, என்னத்தை கேப்பை, இந்த மாதிரி கேழ்வரகு. அடுத்த தட்டு இது வெள்ளை சோளம். வெள்ளையாகிறதுனால வெள்ளை சோளமா, அது மாதிரி தான் வெள்ளை சோளம் இது. அடுத்தது அப்படியே போனோம் அப்படின்னா திணை. நம்ம மாவு ரெடி பண்ணுறதுல திணையும் சேர்ப்போம். இதில் நான் வரகு மிஸ் பண்ணிட்டேன், அந்த இது வாங்கிட்டு வந்திருக்கோம், வாங்கிட்டு வரணும் இனிமேல். அடுத்த தட்டில் என்னதுப்பா, இது வந்து சோளம், பள்ளிச்சோளம். இதுக்கு முன்னாடி பார்த்தது வெள்ளைச்சோளம், இது பள்ளிச்சோளம். இதெல்லாம் இந்த பார்ட் பார்ட்டாக பிரித்து அரைப்பாங்க. அரைக்கிறத தனியாக பார்ப்போம். இப்போ அப்படியே ஃபுல்லாக காய வச்சாச்சு. நிழலுங்கிட்டு விழுந்துடும். இன்னும் 10 நிமிஷத்தில் நல்லா வெயில் சுள்ளுன்னு விழுக ஆரம்பிச்சிடும். அரைச்சி சாப்பிட்லாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.